Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையல் ஒரு மணத்தக்காளி கீரை தொக்கு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாயில் புண்ணு, நம்ம டேப்லெட்லாம் நிறைய எடுத்துக்கிட்டு வாயில் புண்ணு, வயிற்றில் கொஞ்சம் புண்ணு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கோல்டு இருமலாம் இருக்கும்போது இந்த மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா வாய்க்கும் ருசியாக இருக்கும், உடம்புக்கும் நல்ல ஹெல்தி. அதை நான் எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். எனக்கு அப்படி இருக்குது, அதனால தான் நான் அதை செய்கிறேன். அதை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதோட 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வர மல்லி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது மணத்தக்காளியோட கசப்பு டேஸ்ட்டு நமக்கு தெரியாது, நல்லாயிருக்கும் சட்னி. நல்லா பொரியட்டும். இப்போ பருப்பு ஐட்டமெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு, செவந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு வரமிளகா, காரத்துக்கு வெறும் 3 பச்சை மிளகா, இது காரம் கம்மியாக தான் இருக்குது அதனால் போடுறேன். ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு புளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு சின்ன தக்காளி, பெருசாக இருந்தால் அரை தக்காளி போதும். எல்லாமே ஒரு டேஸ்ட்டுக்காக தான் இதெல்லாம் சேர்த்துறது. வதங்கட்டும். அதோடு நான் ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளியில நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு சட்னி எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு கீரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரைக்கட்டு கீரை எடுத்திருக்கேன். வதங்கட்டும். கீரை பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சட்னிக்கு தேவையான உப்பை இப்போ சேர்த்துக்கலாம் இதுலேயே. அதோட ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவல் இதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம்தான் போதும், ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். மணத்தக்காளியோட கசப்பு தெரியாமல் இருக்கிறது தான் தக்காளி, வெங்காயம், பூண்டு, தேங்காய் எல்லாமே போடுறோம்.
அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறினோடனே நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. ஜாருக்கு மாற்றி அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் தாளிப்பு வேண்டியதில்லை, அப்படியே சாப்பிட்லாம். சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய் போட்டு சட்னியும் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஆப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.